Briyani பண்ணுறதுக்காக சிக்கனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தயிர், கொஞ்சம் லெமனு, கொஞ்சமாக Briyani பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம அரிசி Briyani அரிசி எடுத்து ஊற வச்சுக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். பாருங்க, ஊறி இப்படி பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் பிரியாணியும் பொல பொலன்னு வரும். அரிசி இப்படியே ஊறிட்டுருக்கட்டும், சிக்கனும் இப்படியே ஊறிட்டுருக்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணும்போது இஞ்சியை விட பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அதாவது 100 கிராம் இஞ்சினா பூண்டு வந்து 150 கிராமாக இருக்கணும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை பற்ற வச்சுக்குவோம். நெய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் குக்கர், 16 லிட்டர் குக்கர், அதனால் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். நான் எப்போவுமே Briyani பண்ணும்போது இந்த பெரிய சைஸ் குக்கரில் பண்ணால் தான் எங்களுக்கு சரியாக இருக்கும். மத்தியானத்துக்கும் லஞ்சுக்கும் வந்துடும், நைட்டுக்கும் Briyani வந்துடும். எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசு இல்லை. நெக்ஸ்ட்டு ஒரு பிடி கைப்பிடி புதினா போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லியும் கையோடு போட்டுக்கலாம். எல்லாம் ஒரு கைப்பிடி தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இது அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்துக்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு 1.5 கிலோ ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கலந்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 6 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டேன். தக்காளி வந்து ஒரு 8 தக்காளி கட் பண்ணிட்டேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். 1 கிலோ சிக்கன் தானே, இது கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயத்துக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் போட்டுக்கலாம்.
சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக வதக்கிட்டு சிக்கன் வேகட்டும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் லைட்டாக தயிர் ஊற்றிக்கலாம். 10 வரமிளகா, இந்த ஸ்பூன் எந்த ஸ்பூனாலும் எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் சோம்பு. சோம்பு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தான் சீரகம் போடணும். 3/4 ஸ்பூன் மிளகு, அதாவது 10 வரமிளகா, 4 ஸ்பூன் மல்லி வரமல்லி, 1.5 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் மிளகு. இதுதான் அளவு Briyani மசாலாவுக்கு என்னோடய அளவு. 7-8 ஏலக்காய், ஒரு 7-8 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பூ, அவ்வளோதான். ஒரு 2 Briyani இலை. மீடியமாக ஃப்ளேம் வச்சுக்கிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள், ரொம்ப வேண்டாம். சும்மா அந்த வாசனை வர்ற வரைக்கும். உங்களுக்கு வாசனை அப்படியே கம கம கமன்னு வரும். அதை வச்சே நீங்கள் முடிவு பண்ணிடலாம் ரெடி ஆயிடுச்சுன்னு. அவ்வளோதான். இதை நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். Briyani மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு தான். லைட்டாக கொஞ்சம் குறை குறைன்னு வரும். ஃபைன் பவுடர் அரைக்க முடியாது. Briyani மசாலா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனை சும்மா தூக்குது. இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி வச்சிடலாம். தேவையான தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் நல்லா லைட்டாக வேகட்டும், கொதிக்கட்டும். நம்ம இந்த டைமில் அரிசி போட்டுக்கலாம், Briyani அரிசி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரே ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். குக்கர் மூடியை போட்டு விசில் வச்சிட வேண்டியதுதான். நான் தேவையான உப்பெல்லாம் போட்டுட்டேன். அவ்வளோதான். விசில் வச்சா முடிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு 1 கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். அலசி வச்சுட்டேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு விசில் வச்சுட்டு வந்துடலாம். மட்டன் வெந்து விசில் வந்துருச்சு. மட்டன் வெந்துருச்சு, விசில் வந்துருச்சு. பிரியாணியில் குக்கரை தூக்கி கீழே வச்சுக்கலாம். என்னால் இந்த குக்கரை தூக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம். அம்மா, குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். மசாலா பவுடர்லேயே பட்டை கிராம்பு நிறைய வச்சு கரெக்டாக வச்சு அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் பட்டை கிராம்பு கம்மியாக தான் போட்டுப்பேன். சோம்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் 1-2 தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பச்சை ஸ்மெல் போய் நல்லா சுருள சுருள மேலே எண்ணெய் மிதக்க நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் மட்டன் குழம்புக்கு. கறியில் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் அப்படி தான் 1-2 அரைச்சிருக்கேன். எப்போவுமே நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக போட மாட்டேன். என் பசங்க எடுத்து எடுத்து தனியாக வச்சுருவாங்க. அதனால் மேக்ஸிமம் எல்லா குழம்புக்கும் வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி ஊற்றிடுறது.
தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் மட்டன் குழம்புக்கு. இப்போது மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான தண்ணி லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா கறி வெந்ததுலேயும் தண்ணி இருக்குது, அதனால் லைட்டாகவே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்பை எடுத்து மட்டனில் சேர்த்துருவோம். ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுத்துட்ருக்கேன், அதனால் கொட்டிட்டு காமிக்கிறேன். ஓகே, நல்லா குழம்பு நல்லா கொதியட்டும். மசாலாவோட மிக்ஸ் ஆகி மட்டனோட மிக்ஸ் ஆகி கலந்து வரட்டும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஆஹா, பொறுமை பொறுமை பொறுமை. பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட வேண்டியது தான். பிரியாணி நல்லா வந்திருக்குல்ல? Chicken biryani ready. இப்போ ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் மிக்ஸ் பண்ணவும் முடியாது. ட்ரை பண்ணுறேன். குக்கர் நகரம். ஓ, சிக்கன் பீஸா? நான் ரைஸ்ன்னு நினச்சேன். அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி. மட்டன் குழம்பு ரெடியான்னு பார்க்கலாமா? ஆஹா, குழம்பும் ரெடி. ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் ரெடி ஆகிடும். வாங்க சாப்பிட்லாம். செம்ம மட்டன் குழம்பு ரெடி. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். சிக்கன் பிரியாணி மட்டன் குழம்பு.